நல்லது.
அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது பரிவர்த்தனை யோகம். கிரகங்களுக்குள் உண்டாகும் பரிவர்த்தனை யோகம் என்ற ஒரு கருத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். இப்போ பரிவர்த்தனை என்றால் என்னன்னா, எக்ஸ்சேஞ்ச். எக்ஸ்சேஞ்ச் அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க பண்ட மாற்று முறைன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்தில் விவசாயிகள் வந்து தன்னுடைய நிலத்தில் விளையக்கூடிய பொருட்களை ஒன்று கொடுத்துட்டு, அரிசி பருப்பை கொடுத்துட்டு துணிமணி வாங்கிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி எக்ஸ்சேஞ்ச். அப்போது அதுதான் வேல்யூ. இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ ஒரு ஒருவர் வீட்டில் ஒருவர், இப்போ உதாரணத்துக்கு பெங்களூர்லேருந்து ஒரு எம்ப்ளாயி டிரான்ஸ்ஃபர் ஆகி சென்னைக்கு வராரு. சென்னையிலேருந்து ஒரு எம்ப்ளாயி டிரான்ஸ்ஃபர் ஆகி பெங்களூர் போகிறாரு. பெங்களூர் எம்ப்ளாயிக்கு பெங்களூரில் ஒரு வீடு இருக்குது, சென்னை எம்ப்ளாயிக்கு சென்னையில் வீடு இருக்குது. ஆனால் இந்த சென்னை எம்ப்ளாயி பெங்களூரில் ஒர்க் பண்ணும்போது வாடகை வீட்டில் இருக்கணும், அவர் வந்து இங்கே வாடகை வீட்டில் இருக்கணும். ஸோ இப்படியாப்பட்டவர்கள் தங்களுடைய வீடுகளை மாற்றி கொண்டார்கள் என்றால், அதாவது என்ன சொல்லுவாங்க, பா நீ அங்கே இருக்கிற வரைக்கும் என்னுடைய வீட்டில் இரு, நான் உன் வீட்டில் இருக்கிறேன், வாடகையை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்குவோம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொன்னால் சொல்லி பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோ. இதுதாங்க எக்ஸ்சேஞ்ச். அப்போது அவர் அந்த வீட்டில் இருக்கும்போது என்னதான் வாடகை வீடாக இருந்தாலும் ஒரு ஓனர்ஷிப் பொசிஷனில் இருக்கிறார். அதாவது இது வந்து நமக்கு ஓனர்ஷிப் மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது. அதே மாதிரி தான் கிரகங்கள் வந்து ஜாதக கட்டத்தில் பன்னெண்டு ராசிகளில் ஒரு ஒரு கிரகம் முன்னொரு கிரகத்துடன் பரிவர்த்தனை யோகம் பெறும்போது இந்த ரெண்டு கிரகங்களும் ஆட்சி பெற்றதற்கு ஈக்குவலான ஒரு பலத்தை பெறுகிறார்கள். உதாரணமாக செவ்வாய் ரிஷப ராசியிலும் சுக்கிரன் மேஷ ராசியிலும் இரண்டு பேரும் இடம் மாற்றி கொண்டு இருந்தார்கள் என்றால், அப்ப ரெண்டு பேருமே ஆட்சி பெற்றதற்கு ஈக்குவலான ஒரு பலனை அடைகிறார்கள், பலனை ஜாதகருக்கு தருகிறார்கள். இது எப்படி ரிஷப ராசியில வந்து செவ்வாய் ஆட்சி பெறுமா, மேஷ ராசியில் வந்து சுக்கிரன் ஆட்சி பெறுமா அப்படின்னு கேள்வி வரும். ஏன்னா அவன் இவன் வீட்டில் இருக்கிறான், இவன் அவன் வீட்டில் இருக்கிறான். ஸோ அதனால் இவன் அவன் வீட்டை எப்படி பத்திரமா பார்த்துக்கிறானோ அது மாதிரி பார்த்துக்குவான். இன்கேஸ் இவன் ஏதாவது ஃபேனு லைட்டு போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ஆணி செவுத்துல அடிச்சான்னு வச்சுக்கோ, அவன் ஒரு பத்து ஆணி அடிப்பான்.
இவன் பத்திரமா வச்சிருந்தானா அவன் பத்திரமா வச்சிருப்பான். ஸோ அப்போ இதே தாங்க, அப்போ அவன் தன் வீட்டை பார்ப்பது போல பார்த்து கொள்கிறான். இது வந்து பெரிய பரிவர்த்தனை யோகமாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இந்த பரிவர்த்தனை வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னா, இது சிலர் வந்து நவாம்சத்துக்கும் பார்க்கிறாங்க. ஆனால் என்னுடைய கருத்து யாதெனில், ராசி கட்டத்திற்கு பார்க்கக்கூடிய பரிவர்த்தனை யோகங்கள் மட்டுமே அதிக பலன் தருவதாக நான் கருதுகிறேன். இப்போ இந்த ராசி கட்டத்தில் கிரகங்கள், இப்போ ஒரு கிரகம் பகையாக இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கிரகம் ஒரு இடத்துல பகை, அந்த வீட்டில் இவர் பரிவர்த்தனை யோகம் பெற்றுறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி அப்படின்னா, அப்பவும் கண்டிப்பாக அந்த ஆட்சி பெற்றதற்கு ஈக்குவலான ஒரு அந்தஸ்தை பெறுகிறார்கள். உதாரணமாக சுக்கிரன் கன்னியா ராசியில் நீச்சம் பெறுகிறார். அந்த டைம்ல கன்னி ராசியினுடைய அதிபதியான புதன் துலாம் ராசியில் இருக்கிறார்னு வச்சுங்க. அப்போ ஆக்சுவலி சுக்கிரன் நீச்சம், புதன் துலாம் ராசியில நட்பு ஸ்தானத்தில் இருக்கிறார். ஆக ஒரு கிரகம் நீச்சத்தில் இருக்கிறது, ஒரு கிரகம் நட்பு ஸ்தானத்தில் இருக்கிறது. இருந்தாலும் இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு ஆட்சி பெற்றதற்கு ஈக்குவலான ஒரு அந்தஸ்தை பெறுகிறது. அப்ப எப்படிடா சுக்கிரன் வந்து கன்னி ராசியில நீச்சம் ஆகாம எப்படி தப்பிச்சார்னா, because அந்த வீட்டின் அதிபதி புதனுக்கு இவன் வீடு கொடுத்திருக்கிறான். இது வந்து ஒரு பெரிய யோகமாக ஜோதிட சாஸ்திரத்தில் கருதப்படுகிறது. இது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து செவ்வாய் இருக்கு எடுத்துங்க. செவ்வாய் இந்த கடகராசியில வந்து நீச்சம் அடைகிறார். அந்த கடகராசியினுடைய அதிபதி சந்திரன் விருச்சிக ராசியில் வந்து இருக்கிறாருன்னு வச்சுங்க. அப்ப இடம் பரிவர்த்தனை. அப்போ செவ்வாய் கடக சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறார், சந்திரனோ செவ்வாயின் வீடான விருச்சிகத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது பார்த்தா ரெண்டு பேரும் நீச்சமா இருக்காங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீச்சம் கிடையாது. அங்க ரெண்டு பேருமே ஆட்சி பெற்றதற்கு ஈக்குவலான ஒரு அந்தஸ்தை பெறுகிறார்கள். இதுதான் இந்த பரிவர்த்தனை யோகத்தினுடைய ஒரு பெரிய சிறப்பு.
சரி, இந்த பரிவர்த்தனை யோகம் சில இடங்களில் வந்து தோஷத்தை தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கூடாத பரிவர்த்தனை அப்படின்னு. ஏன்னா கூடாதவனோடு சேர்ந்தா குட்டிச்சவர் ஆயிடும்னு சொல்லுவாங்க கிராமங்களில், பார்க்குறீங்க இல்லையா? ஒரு ஒருத்தன் இன்னொருத்தனோட கூடாத நல்ல கெட்டவனோடு சேரும்போது எங்கே சேரணுமோ அங்கே தான் சேரணுமே தவிர சேரக்கூடாத இடத்துல சேர்ந்தா அந்த சேர்வார் புத்தி இவனுக்கு வந்து இவனும் கெட்டு அவனும் கெட்டுறான். அது மாதிரி தான் கூடாத பரிவர்த்தனைன்னு ஜாதகத்தில் இருக்குங்க ஜோசியத்தில். அப்படி வரும்போது இந்த ஒன்று பன்னெண்டு இருக்கு பாருங்க, லக்னாதிபதியும் ஒன்றாம் அதிபதியும், லக்னாதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும், பன்னெண்டு வந்து விரையாதிபதி ஆயிடுறான், செலவு. அவன் ஒன்றாம் அதிபதியோட ப பரிவர்த்தனை ஆகும்போது இந்த பையன் எங் இந்த ஜாதகர் எங்கே போனாலும் செலவு தான். அப்போ எது கொடுத்தாலும் நிற்காது. அப்போ என்ன சொத்து அவங்க அப்பா அம்மா எழுதி வச்சாலும் அவனுக்கு நிற்க போகிறதில்ல. ஸோ இதுதான் கூடாத பரிவர்த்தனை. அப்போ இந்த பரிவர்த்தனை வந்து அவனுக்கு ஆட்சி கொடுத்தது மாதிரி தெரியுமே தவிர ஆனால் ஒரு பெரிய தோஷத்தை விளைவித்து விடுகிறது. இதே போல லக்னாதிபதி ஆறாம் அதிபதியுடன் பரிவர்த்தனை ஆகும்போது நோய் நொடி ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி அவனோட இந்த லக்னாதிபதி பரிவர்த்தனை ஒன்றாம் இடமோ ஆறாம் இடமோ பரிவர்த்தனை ஆகும்போது இந்த ஜாதகன் எப்பொழுதுமே நோயில கஷ்டப்படுவான், இல்லைன்னா கடனில் கஷ்டப்படுவான். இப்படியாக அவன் கஷ்டப்படுறது தான் வாய்ப்பாக போயிடுதே தவிர இந்த பரிவர்த்தனை சிறப்பை தருவது இல்லை. அதுபோல ஐந்தாம் ஆதியும் ஆறாம் ஆதியும் பரிவர்த்தனையும் சிறப்பை தருவது இல்லை. உபயோகம் இல்லாத புத்திரர்களை தந்துவிடும். புத்திரர்கள் இருப்பாங்க, ஆனா பிரயோஜனம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி ஏழாம் ஆதியும் எட்டாம் ஆதியும் பரிவர்த்தனை, ஏழுன்னா கலத்திரஸ்தானம், எட்டுன்னா மறைவு ஸ்தானம். அப்போ நிரந்தர வியாதி எட்டுலாம். அப்போ இந்த ஏழாம் ஆதி எட்டாம் ஆதியோட பரிவர்த்தனை ஆகும்போது அப்போ மனைவியால் சுகம் இல்லை. அடுத்து ரெண்டாம் ஆதியும் பன்னெண்டாம் ஆதியும் பரிவர்த்தனை கொடுக்கூடாதுன்றான். ஏன்னா அது எப்போதும் வறுமையை கொடுத்து விடும். என்னப்பா இது இப்படின்னா எப்பத்தான் எப்படி தான் பரிவர்த்தனையை வந்து நான் எப்போ என்ஜாய் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது எனக்கு. அப்போ எந்தெந்த பரிவர்த்தனைகள் நன்றாக இருக்கும் அப்படிங்களா? அப்போ ஒன்று மூணு பரிவர்த்தனை நன்றாக இருக்கும். லக்னாதிபதியும் மூன்றாம் ஆதி வெற்றி ஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை பெறுவது ரொம்ப சிறப்பு. லக்னாதிபதியும் நாலாம் ஆதியும் பரிவர்த்தனை பெறுவது ரொம்ப சிறப்பு. லக்னாதிபதி கூட ஐந்தாம் ஆதி பரிவர்த்தனை பெறுவது ரொம்ப சிறப்பு.
லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெறுவது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெறுவது ரொம்ப சிறப்பு. இது மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து பெனிஃபிட் கொடுக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆகும்போது அந்த பரிவர்த்தனை ஜாதகனுக்கு சாதகமாக முடிகிறது. இதே கூடாத பரிவர்த்தனைகள் வரும்போது ஜாதகனுக்கு பாதகமாக அமைகிறது. இதுதான் பரிவர்த்தனை யோகத்தினுடைய ஒரு பெரிய சூட்சுமம். அன்பிற்கினிய அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அருகில் தோன்றும் பெல் பட்டனையும் ஒரு கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட கருத்துக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.